சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இந்த வேளையில் இந்த நேரத்தில் எனது இந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்வது என் சந்தர்ப்பமே என்று அறிந்து கொள். ஆம் குழந்தையே, காலை முதலே நான் உன்னை தேடிக்கொண்டிருந்தேன். உன்னிடம் எனது இந்த வார்த்தையை சேர்ப்பதற்காகத்தான் நான் உனக்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த மனித வாழ்க்கையில் கவலை என்பது இயல்புதான். கவலைப்படுவதும் மனிதனுக்கு இயல்புதான். ஆனால் கவலைப்படுவது மட்டுமே உன்னுடைய இயல்பாக இருக்கிறது. எப்பொழுதுதான் சிரிக்கப் போகின்றாய்? எல்லா பிரார்த்தனைகளும் தீர வேண்டும். என் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். நான் நினைப்பதைப் போல் என் வாழ்க்கை மாற வேண்டும். அப்பொழுதுதான் நான் மனதார சிரிக்க முடியும் என்று நீ கூறுகின்றாயே. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து எல்லோர் நினைப்பதும் அப்படியே நடந்தால்தான் இந்த உலகத்தில் ஒருவர் சிரிக்க முடியும் என்றால் இங்கு யாருமே சிரித்து கொண்டு வாழ முடியாது. கவலைகள் வந்தால் அது வந்துவிட்டு போகட்டும், பிரச்சனைகள் வந்தால் அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ இந்த நொடி உற்சாகமாக வாழ பழகிக்கொள். இந்த நொடி நன்றாக இருக்கிறேன், இந்த கணம் என் வாழ்க்கையில் போதுமானது. எனது இறந்த காலத்தை நான் நினைத்து பார்ப்பதில்லை, எதிர்கால பயமும் எனக்கு தேவையில்லை. இந்த நொடியே நான் விரும்பியபடி விரும்பிய வண்ணம் சந்தோஷமாக வாழ்வேன் என்று தினம் தினம் சொல்லிக்கொண்டே இரு, செயல்படுத்தி கொண்டும் இரு. ஏனென்றால் இந்த கணம் கடந்து போய்விட்டால் மீண்டும் அந்த நொடியை நீ பெற முடியாது. நீ எதிர்கால சிந்தனையிலேயே இந்த நிகழ்காலத்தை இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை எப்பொழுது புரிந்து கொள்வாய்? நீ அறிந்தாலும் நீ அழுதாலும் தொழுதாலும் நாளை நடப்பது நடக்கத்தானே போகிறது. இந்த நாளை என்பதை இந்த முரு அதாவது இந்த நாளை என்பதை இந்த முறுக்குத்தனமான கைகளில் கட்டிவிட்டு விடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, நிகழ்காலத்தை நிதர்சனமாய் வாழ மகளே. ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக அனுபவி. நடப்பது நடக்கட்டும், போவது வரை போகட்டும் என்று நிம்மதியாக இரு. கவலைகளின் பின்னால் ஓடுவதை நிறுத்திவிடு. அந்த கவலைகள் உன்னை விட்டு ஓடிவிடும். கவலைகள் மறந்து சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.